இந்த உடம்பு சிற்றின்பத்துக்கு காரணமாக இருக்கோ அதே பேரின்பத்துக்கு காரணமாக இருக்குது. என்ன எப்படி சொல்கிறேன்னா, இந்த எந்த உடம்பு நாட்டமிட்டே இரு சர்க்குரு பாதத்தை நம்புனார், பொம்மல் ஆட்டம்னு சொன்னார். ஆக இந்த எந்த தேகம் அற்புதமாக இந்த தேகம் என்னையா பொல்லாத உடல்னு சொன்ன நீ தான் இப்போ சொல்கிற அற்புதமாக இந்த தேகம் ஆவி அடங்கும் முன்னேன்னு. ஆவி அடங்க தான் போகுது, சாவு வரதான் போகுது. இந்த உடம்பு அற்புதமான உடம்பு தான். அற்புதமாக இந்த உடல் ஆவி அடங்கும் முன்னே சற்குருவை போற்றி தவு பெற்று வாழாமல். அது யாரா சற்குருன்னு கேட்டான். சற்குரு என்பவன் அருணகிரிநாதன், சற்குரு என்பவன் முருகப்பெருமான், சற்குரு என்பவன் அகத்தீசர், சற்குரு என்பவன் ராமலிங்க சாமிகள். இப்படி முதுபெரும் ஞானிகள் திருவடியை போச்சு இப்போ தான் சற்குரு. அப்போ அற்புதமாக இந்த உடல், இந்த உடம்பு சாதாரண உடம்பு நினைக்காதீங்க, வேறு காமத்துக்கு பயன்படுத்தாதீங்க, பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லலை.